Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சங்க நூல்களில் முதற்பதிப்புகளும் மறுபதிப்புகளும். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. தமிழ் செவ்வியல் நூல்களின் முதற்பதிப்புகளும் மறுபதிப்புகளும் ஒப்பாய்வு எனும் தலைப்பில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் தமிழ் மாணவர்களுக்கு ஏழு நாட்கள் பயிலரங்கை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்நிகழ்வில் என்னை தொடக்க உரையாற்றும்படி பணித்திருக்கிறார்கள். இப்பெரிய நிகழ்வில் என்னை சிறப்புரையாற்றும்படி செய்த அனைவருக்கும் என் வணக்கங்கள். இளந்தமிழ் ஆய்வு மாணவர்கள் பதிப்புத்துறையில் புதிய உத்வேகத்துடன் செயலாற்றிட இம்மாதிரியான பயிலரங்குகள் உதவக்கூடும். ஆங்கிலேயரின் வருகைக்கு பின் பண்டை தமிழ் இலக்கியம் புதிய எழுச்சியை தொட்டது. பண்டை தமிழர்களின் பண்பாடும் இலக்கிய தகைமையும் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டன. பதிப்பு பணியின் மூலம் தமிழறிஞர்கள் மறுமலர்ச்சியை உண்டாக்கி காட்டினர். நீரில் விட்டதும் சிதையில் ஏற்றியதும் கரையான் தின்றதும் போக மீதி இருந்ததை தேடி கண்டுபிடித்து நமக்கு கையளித்த பெரியவர்களின் பணிக்கு ஈடாக ஒன்றை ஒப்புமையாக சொல்லவே முடியாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டை தமிழ் பதிப்புலகில் நேர்ந்த புரட்சி நூற்றாண்டு எனலாம். காலங்காலமாக இலக்கிய இலக்கண மருத்துவ ஏடுகளை பாதுகாத்து வந்த தமிழ் ஆதீனங்கள் தமிழுக்கு பெருந்தொண்டாற்றியிருக்கின்றன. பண்டை தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்து அவற்றை ஏட்டு பிரதியிலிருந்து அச்சு பிரதிகளுக்கு கொண்டு சென்ற பென்னம் பெரிய காரியத்திற்கு அடிப்படையாக திகழ்ந்தவை தமிழ் ஆதீனங்கள். திருவாவடுதுறை ஆதீனம், தருமபுரி ஆதீனம், திருப்பனந்தாள் காசி மடம் முதலிய சமய நிறுவனங்கள் இல்லை என்றால் தமிழ் இலக்கியத்தின் ஒரு பகுதி இன்று இல்லை என்று கொள்ளலாம். திருவாவடுதுறை ஆதீனம் தமிழுக்கு தந்த கொடை உ வே சாமிநாத ஐயர் என்று பதிப்புலகில் ஒரு வழக்காரையே உண்டாக்கியிருக்கிறது. தமிழில் முதல் அச்சு நூல் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழில் வருகிறது. இது கிறிஸ்தவ பாதிரிமார்களின் வரவால் நிகழ்ந்தது. தரங்கம்பாடியில் ஆயிரத்து எழுநூற்றி பன்னிரண்டில் அச்சுக்கூடம் நிறுவப்பட்ட பின் பல சமய நூல்கள் தமிழில் பதிப்பிடப்பட்டன. அச்சு என்ற நவீன தொழில்நுட்ப கருவி தமிழ் பண்பாட்டை மீட்டுருவாக்கம் செய்வதற்கு ஒரு கருவியாக அமைந்தது. ராமானுஜ கவிராயர், ஆறுமுக நாவலர், திருத்தணிகை விசாக பெருமாளையர், சரவண பெருமாளையர், களத்தூர் தேகிரி முதலியார், எழும்பூர் வேங்கடாச்சல முதலியார், புரசை அட்டாவதானம் சபாபதி முதலியார் போன்றோர்கள் ஏடுகளில் மறைந்திருந்தவற்றை வெளிக்கொணர தலைப்பட்டனர். தமிழ் கன்னி நிலத்தில் பதிப்பாசிரியர்கள் உலக தலைப்பட்டு புதிய விளைச்சலை கொண்டு வந்தனர். திருமுருகாற்றுப்படையை ஆறுமுக நாவலர் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்றில் பதிப்பித்து வெளியிட்டார். சி வை தாமோதரம் பிள்ளை நீதிநெறி விளக்கத்தை ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்றிலும், வீரசோழியத்தை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்றிலும், கலித்தொகையை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழிலும் பதிப்பித்து வெளியிட்டார். ஈழத்து அறிஞரான சி வை தாமோதரம் பிள்ளை ஆங்கில அரசின் நீதித்துறையில் பணியாற்றியதால் ஆங்கில புலமை பெற்றிருந்தார். அவரது ஆங்கில அறிவு மேலை நாட்டு பதிப்பு முறைகளை அறிந்து கொள்ள உதவியது.
தமிழ் நூல்களை நெறிமுறையோடு பதிப்பிக்க உதவியது. உ வே சா பதிப்புத்துறையில் சி வை தாமோதரம் பிள்ளையின் பதிப்பு முறை தனக்கு வழிகாட்டியாக அமைந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். சுப்பிரமணி தேசிக விலாசச் சிறப்பும் வேணுவலிங்க விலாசச் சிறப்பும் என்ற நூலை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி எட்டில் உ வே சாமிநாத ஐயர் முதல் முதலில் பதிப்பித்திருக்கிறார். இருபத்தி இரண்டு வயதில் பதிப்பு பணியில் ஈடுபட்ட உ வே சாமிநாத ஐயர் சீவக சிந்தாமணி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு, நச்சினார்க்கினியர் உரையுடன் பத்துப்பாட்டு ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது, புறநானூறு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு, சிலப்பதிகாரம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு, மணிமேகலை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டு, புறம்பொருள் வெண்பாமாலை ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து என்று தீவிரத்துடன் பதிப்பு பணியில் ஈடுபட்டு வெளியிட்டார். தமிழ் பதிப்பியலின் முன்னோடிகளில் ஒருவரான சி வை தாமோதரம் பிள்ளை ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஒன்றில் மறைந்தது ஒரு பேரிழப்பு. ரா ராகவையங்கார், சிங்காரவேலு முதலியார், திரு கண்ணபுரம் சௌரி பெருமாளரங்கன் என்று பலர் பதிப்பு பணியில் ஈடுபட்டு தமிழுக்கு தொண்டாற்றத் தொடங்கினர். எண்பத்தி எட்டு வயது வரை நீண்ட ஆயுளுடன் உ வே சாமிநாதையர் வாழ நேர்ந்தது தமிழன்னைக்கு கிடைத்த பாக்கியம் என்றே சொல்லலாம். தாம் பதிப்பித்த நூல்களை திரும்ப செம்மைப்படுத்தி மறுபதிப்பு செய்தார். அதனை திரும்ப திரும்பச் செய்தார். விடுபட்ட பகுதிகளை, பிழையான பகுதிகளை, புதிய தகவல்களை, புதிய ஏடுகளை கொண்டு செம்மையாக்கி செம்மையாக்கி வெளியிட்டார். இப்படியாக தமிழ் பதிப்பு வரலாற்றில் ஏற்பட்ட தொடர் செயற்பாடுகள் தமிழ் இலக்கிய பரப்பில் பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது என்பது ஓரளவு நமக்கு தெரிந்த வரலாறு. இப்பயிலரங்கில் முதற்பதிப்பும் மறுபதிப்பும் என்ற பொருண்மையை நோக்கமாக கொண்டதற்கு காரணங்கள் இருக்கின்றன. உண்மையை தேடுவது, வரலாற்றை மேலும் நுணுகி அறிவது, வரலாற்று பிழைகளை நேர் செய்வது, மறைக்கப்பட்ட உண்மைகளை முன்வைப்பது, மேலும் தமிழ் இலக்கியத்தை செம்மைப்படுத்துவது என்று பல உண்மைகளுக்கான முதலடியாக இப்பயிலரங்கம் இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் நற்றிணையை முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் உரையுடன் பதிப்பித்த பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் அவர்களின் பதிப்பு பணியை நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் கூவை பாலசுப்ரமணியம் அவர்களின் உரையுடன் வெளியிட்ட பதிப்பை ஒப்பிட்டு பகிரங்க வகுப்பில் உரையாற்றவிருக்கிறேன். அது இப்போதைக்கு தேவையில்லை. வைமோ கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் கம்பராமாயணத்தை முதல் முதல் பதிப்பித்து வெளியிட்டார். அதனை மறுபதிப்பு செய்தவர்கள் வைமோகோ தந்திருந்த பின்னிணைப்பை தூக்கி எறிந்து விட்டார்கள். தொடக்க உரை பேச்சிற்கு அழைக்கப்பட்டிருந்ததை அறிந்ததும் தமிழறிஞர் போ வேலுச்சாமி ஐயா அவர்கள் தொடர்பு கொண்டு பதிப்பு சார்ந்து சில புத்தகங்களை கோடிட்டு காட்டினார். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஒன்பதில் திருக்குறள் மூலத்துடன் அகத்தியர் இயற்றிய கருத்துரை அட்டவணையும் பொழிப்புரையும் அச்சிடப்பட்ட பழம்பதிப்பு இருப்பதை சொன்னேன். வேலுச்சாமி ஐயா, அதை படிக்க வேண்டாம்பா, குறுந்தொகை முதல் பதிப்பை படி என்றார். சரி என்றேன். என்றாலும் அந்த திருக்குறள் பதிப்பில் என்னதான் இருக்கிறது என்று முகவுரையை படித்தேன். அதில் சொல்லப்பட்டிருந்த விஷயம் சற்று திகைப்பாகவிருந்தது.
இது ஒரு அறநூலாய் இருந்திருக்க வேண்டியது. பல குற்றங்கள் சேர்ந்த நூலாக இருக்கிறது. என்றாலும் முன்னோர் பதிப்பித்த வழி பதிப்பிக்கிறோம் என்ற கருத்துப்பட இருந்தது. அந்த குற்றங்கள் என்ன என்பதை அவர் நடையிலே கீழே தருகிறேன். இந்நூல் முழுமையும் அறநூலாகவே இருக்க அதனுட் சில பதிகங்களாய் மட்டும் மறத்திற்குரியதென்ற குற்றமும் அறத்திற்கும் புறம்பாய பொருளாய் அநேக பதிகங்களாலும் இன்பத்தை சில பதிகங்களாலும் கூறிய குற்றமும் அறம் பொருளின்பங்களில் சிறந்த வீடு என்பதில் பொருட்பாலாட் கூறாத குற்றமும் நூலாசிரியருக்கேற்றினார். அது எவ்வாற்றாயினும் எவருக்கும் பொருத்தமின்மையாலும் அறம் பொருளோடு இன்பமும் நூற்பயனேயன்றி நூலினுறுப்பாகுதலின் பயனாலும் காமப்பாலென வைத்த இருபத்து ஐந்து பதிகங்களுக்கும் காம நோக்கமாக பொருள் செய்ததோடு இதற்கு வேறொரு பொருளுளதென கூறியிருந்தாலும் அவை இயன்முறி யீரத்திற்கேற்ப பொடுடந்து நிற்றலாலும் முறையின் கடையிலம் மீக்லாயின என்று எழுதி செல்கிறார். அதாவது ஒரு அறநூலாக இருக்க வேண்டியதில் அதில் பொருட்பாலை சேர்த்தது குற்றம். அறம் பொருள் இன்பம் வீடு நாட்பொருள் உணர்த்த வராமல் வீடு பேற்றை சொல்லாமல் விட்டது குற்றம். அறம் பொருள் இன்பம் மூன்றிற்கும் அத்தியாய வைப்பும் பாடல் எண்ணிக்கையும் ஒன்றே போல் இல்லாமல் மாறி மாறி இருப்பது குற்றம். காமத்துப்பால் காம நோய் குறித்து குறிப்பது குற்றம் என்றும் அடுக்கிக் கொண்டே போகிறார். என்றாலும் முன்னர் பதிப்பித்த வழி பதிப்பிப்பதற்கு ஒரு அமைதி காண்கிறார். பிந்தின உரையாசிரவ்வாறு பால்வழுவ செய்ததுமன்றி அவற்றிற்கிணங்க உறுப்புகளையும் வரையின்றி வகுத்து பொருள்வழுவ பதிகப் பெயரிட்டனர். ஆதலால் நூலின் பொருட்தொடர்பு கொண்டு பதிப்பித்ததாகவும் திருக்குறளில் எவ்வித வழுவும் இராவென்னும் நிச்சயத்தாலும் எதுகை மோனை வழுவாதிருக்க அநேகங் குற்றங்களுக்கு எதுகை மோனை திருத்தி சுத்த மூலம் கண்டு வெளியிடப்பட்டது என்று கூறுகிறார். பதிப்பாசிரியர் தான் கொண்ட கருத்தை திருக்குறள் மேல் செலுத்தி செய்திருக்கும் திருத்தங்களை படிக்கும் போது அதிர்ச்சி அளிக்கிறது. இப்படியெல்லாம் பதிப்பரசியலில் சிக்கித்தான் திருக்குறள் போன்ற பழம்பெரும் நூல்கள் நல்ல பதிப்புகளாக மற்றவர்களால் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. மலையப்ப பிள்ளை ஞான பிரகாசனால் ஆயிரத்து எண்ணூற்றி பன்னிரண்டில் பதிப்பிக்கப்பட்ட திருக்குறளும் நாலடியாரும் என்ற நூல் கிடைத்தது. அதன் முன்னுரையை மட்டுமல்ல, நூலே புதுமையாகவிருந்தது. இதனை மரவெழுத்தால் அச்சிடப்பட்ட நூல் என்கிறார்கள். அப்புறம் புரிந்தது, ஏட்டில் என்ன எழுத்து வடிவில் இருந்ததோ அதே வடிவில் அச்சிடப்பட்டிருப்பதை மரபெழுத்து பதிப்பு என்பது தெரிந்தது. புள்ளி வைக்காமல் எழுதப்பட்ட ஏட்டு பிரதியை முன்னோர் மொழி பொருளை பொன்னே போல் போற்றி நூலை அச்சிட்டிருக்கிறார்கள். கரறு நானத தமிழாசிரியராக பெருமையினியரறிய இலக்கண விலக்கியங்களாகிய அரிய நூல்களெல்லாம் இந்நாட்டில் அச்சிர பதிககும பயிரசியினரி. நூல் முழுக்க புள்ளி வைக்காமல் அச்சிடப்பட்டிருக்கிறது. அச்சு பதிப்பு முறை வந்த பின்பும் புள்ளி வைத்து அச்சிடக்கூடாது என்ற மரபு பின்பற்றியிருப்பது புன்னகையை வரவழைத்தது. எளிய வாசிப்பு பழக்கம் இருப்பவர்களுக்கு புள்ளி தன்னியல்பாக அமைந்து வாசிக்க முடிகிறதும் விந்தையாக வெளிப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்து ஐந்தில் திருத்தணிகை கந்தப்பையர் குமாரர் சரவண பெருமாளையரால் முன்பதிப்பிக்கப்பட்ட பிரதிக்கிணங்க செந்தமிழ் பாடசாலை காரியதரிசியாகிய ஆர்டினன்ஸ் ஆடிட் ஆபீஸ் my Veerasamy Pillai அவர்களால் பார்வையிடப்பட்டு வந்த திருக்குறள் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஐந்தில் சரவண பெருமாளையரால் முன்பதிப்பித்த பதிப்பிற்கிணங்க இது திருமயிலை வைத்தியலிங்க தேசிகரால் பார்வையிடப்பட்டு காவாந்தண்டலம் பாலசுந்தர முதலியாரால் பதிப்பிக்கப்பட்ட திருக்குறள் நூல் என சில பதிப்புகளை பார்த்தேன். ஒரு பதிப்பின் தொடர்ச்சியாக மற்றவர் வெளியிடும் போது முன் பதிப்பித்தவர் பெயர்களை குறிப்பிட்டு பதிப்பிக்கின்ற நல்ல பழக்கம் இருந்ததை காண முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் திருக்கண்ணபுரத்தலான் திருமாளிகை சௌரி பெருமாளரங்கன் தமது புத்துரையுடன் பதிப்பித்த குறுந்தொகையை பார்க்கும் போது பல புதிய செய்திகள் தென்பட்டன. இவ்வரிய நூலுக்கு பேராசிரியர் நச்சினார்க்கினியர் உரை முயன்றும் கிடைக்கப்பெறா வருத்தம் மேலிட சௌரி பெருமாளரங்கன் புத்துரை எழுத நேர்ந்தது என்று குறிப்பிட்டிருக்கிறார். முகவுரை எழுதியிருக்கும் முத்துரத்தின முதலியார் குறுந்தொகையின் சிறப்பாக சொல்லப்பட்டதில் ஒரு வழமையும் கனதியான வேலையையும் சேர்த்தே குறிப்பிட்டிருக்கிறார். தருமிக்கு ஓராயிரம் பொன் பொற்கிளி அளித்த செய்தி வருதினாலும் கொங்குதேர் வாழ்க்கை எனும் தெய்வ பாசுரம் வருவதால் பெருமை மிக்கதாகிறது என்றும், தாமரை புரையும் காமர் சேவடி என்ற செய்யுள் குமரக்கடவுளை காப்பு செய்யுளாக கொண்டதால் மேலும் குறுந்தொகை சிறப்பு பெறுகிறது என்றும், பெண்பாற் புலவர்கள் நிரம்ப பங்களித்திருப்பதால் பெண் கல்வி இன்றியமையாததாமென கருதும் நவீனர் கட்டு பண்டை தண்டமிழ் நாகரீகம் இதை செய்திருக்கிறது என்பதை காட்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். எனக்கு இதைவிட முகவுரை எழுதிய முத்துரத்தின முதலியார் குறிக்கும் ஒரு செய்தி முக்கியமாகப்பட்டது. சௌரி பெருமாளரங்கன் இந்த பதிப்பில் ஸ்ரீமத் பண்டிதர் ஜே எஸ் அரங்கசாமி ஐயங்கார் அவர்கள் இயற்றிய திணை உள்ளுரை இறைச்சி மேற்கோள் இலக்கண குறிப்பு முதலியவற்றை பயன்படுத்தியுள்ளதை சுட்டிக்காட்டியிருப்பது கவர்ந்தது. சௌரி பெருமாளரங்கன் உதவியுரைத்தல் என்ற முன்னுரை பகுதியில் குறுந்தொகையை பதிப்பிக்க நேர்ந்த செய்திகள் பலவற்றை குறிப்பிடுகிறார். அற்புதமான முன்னுரை அது. தொல்காப்பியம் பொருளதிகாரத்தை மீண்டும் மீண்டும் படித்து வந்தேன். அதில் நற்றிணை, அகநானூறு, குறுந்தொகை பாடல்கள் மேற்கோள் காட்டப்பட்டன. அதை படிக்க படிக்க குறுந்தொகை முழுக்க கிடைக்கும் என்ற துணிவு உண்டானது. அதன் பின் குறுந்தொகை ஏடுகளை தேடத் தொடங்கினேன். முன்னூறாவது பாடலை தேடி மதுரை தமிழ்ச்சங்கம் போய் ஏடுகளை ஒப்பிட்ட போது அதுவரை கிடைக்காதிருந்த முன்னூற்று பதினாறாவது செய்யுள் கிட்டியது.
இடக்கர் சொல்லாகிய குக்ரோடர் மொழி ஒன்பது இடங்களில் வந்துள்ளன. அவற்றை அறவொழித்து செய்யுட்குறைவு தோன்றாதவாறு ஏற்றவற்றை என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு சேர்த்து அதற்கேற்ப உரை எழுதியிருக்கிறேன். இது சீவை தாமோதரம் பிள்ளை பதிப்பு முறையை ஒட்டியது. ஒரு செய்யுளில் முல்லை ஒன்றின் சொல்லில் இடைக்குறைவான இல்லை எனும் சொல்லை போட்டு செப்பனிட்டால் அடிகள் அனைத்தும் மாற்ற வேண்டியதாயிற்று. இக்கருத்து தவறு என்று நீக்கி முல்லை என்ற சொல்லை போடும் போது பொருள் சரியாக அமைந்தது. பழைய உரை கிட்டாததால் முயன்று உரை எழுதியிருக்கிறேன். இவ்விதம் உதவி உரைத்தல் என்ற முன்னுரையில் பல செய்திகளை சௌரி பெருமாளரங்கன் குறிப்பிடுகிறார். குறுந்தொகை பதிப்பில் நேர்ந்த சில சிக்கல்களை பார்க்கலாம். குறுந்தொகை இத்தொகை நூலை முடித்தோன் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை என்பது ஏட்டில் உள்ள செய்தி. எஸ் வையாபுரி பிள்ளை அவர்கள் முடித்தோன் என்பது தொகுத்தோன் என்பதை குறிக்கும் சொல். அகநானூற்றை தொகுத்தோன் மதுரை உப்பூரிக்கிழார் மகன் உருத்திரசன்மன். தொகுப்பித்தோன் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. குறுந்தொகையை முடித்தோன் பூரிக்கோ என்பதால் அகநானூற்றை தொகுத்தவரும் இவரே எனக் கொண்டு குறுந்தொகையும் அகநானூறும் முறையே தந்தையும் மகனாரும் தொகுத்தனராதல் வேண்டும். அதாவது பூரிக்கோவும் உப்பூரிக்குடிக்கிழாரும் ஒருவரே என்று அமைதி தேடியுள்ளார் வையாபுரி பிள்ளை. ஆனால் இது பொருத்தப்பாடாக தோன்றவில்லை. வலிந்து ஒரு பெயரை கண்டு பெய்யும் நோக்கம் மட்டுமே தெரிகிறது. குறுந்தொகையை பலர் பதிப்பித்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் உ வே சாமிநாதையர் பதிப்பித்த குறுந்தொகையே மிகச் சிறப்பான ஒரு பதிப்பாக இருக்கிறது. இதற்கு முன்னும் பின்னும் உதாரணம் சொல்ல முடியாத பதிப்பாக உ வே சா பதிப்பு திகழ்கிறது. ஐம்பது ஆண்டுகள் சங்க இலக்கியத்தில் ஊறித் திளைத்து பதிப்பித்த பழம்பதிப்பு என்பதால் உவேசாவின் உரையும் பொருள் விளக்கமும் மேற்கோள் தகவல்களும் குறிப்பு பொருளும் மிக பொருத்தமுடனும் மிக உயர்ந்த தளத்திலும் இருக்கின்றன. நுண்மான் நுழை புலத்தோடு பாடலுக்கு தரும் விளக்கம் மிக சிறப்பாக இருக்கின்றன. கூற்று, கூற்று விளக்கம், மூலம், பிரதிபேதம், பழைய கருத்து, ஆசிரியர் பெயர், பதவுரை, முடிபு, விசேஷ உரை, ஒப்புமை பகுதி என பன்னிரண்டு கூறாக பகுத்து கொண்டு ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கமாக உரை எழுதியுள்ளார். பிற சங்க உரையாசிரியர்களின் குறிப்புரைகளையும் தெளிந்து ஏற்று செய்த ஆராய்ச்சி பதிப்பு பதிப்புலகில் ஒரு மைல்கல் எனலாம். உவேசா பதிப்பித்திருக்கும் நூல்களில் வெளிப்படும் நேர்மை அபாரமானது. குறுந்தொகை எட்டடி பேரெல்லையை கொண்டது. முன்னூற்று ஏழு மற்றும் முன்னூற்று தொன்னூற்று ஓராம் பாடல்கள் எல்லா ஏடுகளிலும் ஒன்பது அடிகள் கொண்டனவாக இருக்கின்றன. இவை முற்றுப்பெறாத பாடலாக இருக்கலாம். பாட வேறுபாடு ஏடுகளில் இருக்கிறது. பொருள் அடிப்படையில் பார்த்தாலும் அவ்விதமே தோன்றுகிறது. எனவே இப்பாடல்களை குறுந்தொகையில் சேர்ப்பது பொருந்தாது என்று குறிப்பிடுகிறார். போ வே சோமசுந்தரனார் மற்றொரு செய்யுளின் ஓரடி உள்ளே சேர்த்து ஒன்பது அடியாக மாற்றியிருக்கலாம் என்று சொன்னாலும் நீக்க வேண்டிய அடி எது என்று சுட்டிக்காட்ட முடியவில்லை.
குறுந்தொகை நூலுக்கு பேராசிரியர் உரை வகுக்காத இருபது பாடல்கள் உள்ளன. அவை எவை என்பதில் பதிப்பாசிரியர்கள் வேறுபடுகின்றனர். வையாபுரி பிள்ளை பொருள் வெளிப்பட தெரிந்த பாடல்களுக்கு உரை எழுதாமல் விட்டிருக்கலாம் என்கிறார். அப்பாடல்களின் அருமை உணர்ந்து பின்வந்த நச்சினார்க்கினியார் உரை எழுதினார் என்று குறிப்பிடுகிறார். உ வே சாமிநாதையர் அவர் உரை எழுதாது விடுத்த இருபது செய்யுள்கள் குறுந்தொகையின் இறுதியான பின் இருபது செய்யுட்களாக இருத்தல் கூடும். இடையிடையே பொருள் தோன்றாமல் விட்ட செய்யுள்கள் என கொள்ளுதல் நல்லறிவுடைய தொல் பேராசானாகிய அவரது பெருமைக்கு இழுக்காகும். அவர் தம் முதுமையில் குறுந்தொகைக்கு உரை எழுதத் தொடங்கி முன்னூற்று எண்பது செய்யுள்களுக்கு எழுதி முடித்த பின்னர் நோய்வாய்ப்பட்டதாலோ பிற காரணத்தினாலோ மேல் எழுத இயலாத நிலையை அடைந்தார் என்று கொள்ளுதல் ஏற்புடையதாகும். பிற்காலத்தில் நச்சினார்க்கினியர் அவ்வரிய உரையை பின்பற்றி அதற்கேற்ப எஞ்சிய செய்யுள்களுக்கு உரை எழுதியிருத்தல் கூடும் என்கிறார். உ வே சா குறுந்தொகையை பதிப்பித்த முதல் பதிப்பில் ஐந்து பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் கிடைக்கப் பெறவில்லை என்று எழுதுகிறார். மறுபதிப்பில் இதற்கான விடையை தேடி அலைகிறார். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி நான்கில் குறுந்தொகையை கையால் எழுதப்பட்ட காகித சுவடி இருப்பதாக அறிகிறார். டாக்டர் பெர்னல் துறையின் தூண்டுதலால் எழுதப்பட்ட நூற்று பதினெட்டு பக்கம் கொண்ட கைப்பிரதி லண்டன் அருங்காட்சியகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார். இத்தகவல் கிட்டியதும் உவேசா லண்டன் மியூசியத்திலிருந்து பிரதி பெற்று முதல் பதிப்பை ஒப்புநோக்க பல விடயங்கள் கிடைக்கின்றன. குறிப்பாக குறுந்தொகை பாடல்கள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, முப்பத்தி இரண்டு, முன்னூற்று ஐம்பத்து ஐந்து பாடல்களுக்குரிய ஆசிரியர் பெயர் கிடைக்கிறது. இந்த காகித பிரதி மதுரை பகுதியில் கிடைத்த ஒரு ஏட்டு சுவடியிலிருந்து எழுதப்பட்டது என்பதும் தெரிய வருகிறது. உவேசா குறுந்தொகை இரண்டாம் பதிப்பில் அப்பாடல்களின் ஆசிரியர்கள் பரணர், கபிலர், வெள்ளி வீதியார், அன்னூர் நன்முல்லையார், கபிலர் என்று பெயர் தந்து பதிப்பிக்கிறார். சீவை தாமோதரம் பிள்ளை, உவே சாமிநாத ஐயர் இருவரிடையே சீவக சிந்தாமணி பதிப்பு சார்ந்து நிகழ்ந்த சிறு உரசலை எடுத்து பொதிய வெட்பன் ஆராய்ந்து ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். சீவை தாமோதரம் பிள்ளை சீவக சிந்தாமணியை பதிப்பிக்க ஆவல் கொண்டார். பல நாட்கள் சிந்தாமணி பதிப்பிற்காக உழைத்து கொண்டிருந்த பதிப்பு வேலைகளை வாசித்து பார்க்க ஆசைப்பட்டார். சீவை தாமோதரம் பிள்ளை உவேசாவிடம் அணுகி கேட்டிருக்கிறார். செய்த வேலைகளை தூக்கி தந்த பின் உவேசாவின் மனம் நிலையில்லாமல் அல்லலுறுகிறது. உவேசாவின் தந்தையாரும் நீயே பதிப்பிக்க வேண்டியது தானே என்று சொல்ல மறுநாள் சீவை தாமோதரத்திடம் சென்று வாங்குகிறார். அன்றைய தினத்தில் சமணம் சார்ந்து பல விளக்கங்களை சீவை தாமோதரம் பிள்ளை கேட்கிறார். சீவை தாமோதரம் பிள்ளையின் உதவியாளர் உங்களை விட உவேசாவே இதில் ஆழங்கால் பட்டிருப்பதாக கூறுகிறார்.
சீவை தாமோதரம் பிள்ளை தான் பதிப்பித்து அதில் உங்கள் பெயரை நான் குறிப்பிடும் போது உங்களுக்கு தனித்த கௌரவம் கிட்டும் என்றும் சொல்கிறார். உவேசா தான் செய்திருக்கும் பணியை உணர்ந்து திரும்ப வாங்கி வந்து விடுகிறார். பின் உவேசா பதிப்பிக்கிறார். இந்த சந்திப்பின் பின்னணியை ஆராய்ந்த பொதிய வெட்பன் தாமோதரம் பிள்ளையின் செயற்பாட்டை சரியானது என்று நிறுவ பார்க்கிறார். உவேசாவின் உழைப்பை அவர் பொருட்படுத்தி பார்க்கவில்லை. உவேசாவின் என் சரித்திரம் நூலில் இச்சம்பவத்தை விரிவாகவே பதிவு செய்துள்ளார். உவேசாவிடம் சில குறைகள் இருந்தன என்பது உண்மை. மற்றவர் செய்த உதவியை குறிப்பிட மாட்டார். மற்றவர்கள் செய்திருக்கும் முன்பதிப்பு பணியை தன் பதிப்பில் குறிப்பிட மாட்டார் என்று சில குறைகளை சொல்கின்றனர். இருக்கலாம் தான். ஆனால் அவரின் பதிப்பு பணியை குறைத்து மதிப்பிடவே முடியாது. பதிப்பு நெறிமுறையில் சி வை தாவிடம் மேலை நாட்டு ஒழுங்கு இருக்கவே செய்தது. உவேசா தன் பதிப்பு பணி அவ்வனுபவத்தின் வழி தானே சில நெறிமுறைகளை வகுத்து கொண்டு செயற்பட்டார். அது சுயம்புவாக பகுத்து செயற்பட்ட பணி. அனுபவம் உண்டாக்கிய ஒரு நெறிமுறை. பல்வேறு சாத்தியங்களை உவேசா அதில் வெளிப்படுத்தினார் என்பது தெரிய வருகிறது. ஆங்கிலம் தெரியாததை ஒரு குறையாக பார்ப்பவர்களுக்கு மாறாக சுயசிந்தனையில் உண்டாக்கி கொண்ட பதிப்பு நுட்பங்கள் அபாரமாக இருக்கின்றன. சங்க இலக்கியத்தில் மிக சிறந்த பகுதி அகநானூறு தான். தமிழ் பண்பாட்டின் கலை களஞ்சியம் அகநானூறு. பல விந்தைகள் நிரம்பியது. பல்வேறு தகவல்களை உள்ளடக்கியது. வாழ்வின் விரிந்த சித்திரங்களை அளிப்பது. நிலமும் பொழுதும் செறிந்து காணப்படுகிறது. இவ்விதம் பல்வேறு சிறப்புகள் கொண்ட அகநானூறு குறுந்தொகை அளவு சிறப்பு பெறவில்லை. ஏன் சிறக்கவில்லை என்று ஆராய்கிற போது அகநானூறுக்கு இதுவரை சிறப்பான உரை எழுதப்படவில்லை என்பதே காரணம். உவேசா இதற்கு உரை எழுதி பதிப்பித்திருப்பாரேயானால் சங்க இலக்கியத்திலேயே கொடிமுடியாக திகழ்ந்திருக்கும். உவேசாவும் அகநானூறை பதிப்பிக்க விரும்பினார். காலம் கனியாமலே போய்விட்டது. யார் தொட்டால் மின்னும் என்பது உவேசாவின் பதிப்புரையை வைத்துத்தான் முடிவிற்கு வரவேண்டியதாயிருக்கிறது. யாயும் ஞாயும் யாராகியரோ என்ற பாடலுக்கு உவேசா உள்ளத்து புணர்ச்சி என்று குறிப்பிடுகிறார். சங்க இலக்கியத்திலும் தொல்காப்பியத்திலும் தோய்ந்த வ சுப மாணிக்கம் அப்பாடலில் உரிப்பொருளை உட்புணர்ச்சி என்கிறார். செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்ததுவே என்பது உயர்ந்த உள்ளத்து புணர்ச்சியை குறிப்பிடும் தகைமையே வெளிப்படுகிறது. உவேசா வலிந்து தனது மேதமையை காட்ட மாட்டார். மாறாக அவ்வகை இலக்கியத்தின் உட்கிடக்கையை நுணுகி நுணுகி ஆராய்ந்து கருத்து சொல்வார். செங்களம் படக்கொன்று அவுணர் தோய்த்த என்ற குறுந்தொகை பாடலுக்கு பயின்று வந்துள்ள கருப்பொருள் சார்ந்து குறிஞ்சித் திணை பாடல் என்று சொல்கின்றனர். இப்பாடலில் தலைவன் கையுறையாக காந்தாள் பூவை தருகிறான். ஏது காரணம் கருதியோ தலைவி ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாள். அது காதலாகவும் இல்லை. இதனை குறிஞ்சித் திணை என கொள்ளலாமோ எனின் நெஞ்சு துணுக்குறுகிறது என்று எழுதிவிட்டு இப்பாடல் கைக்கிளையை சார்ந்தது என்கிறார் உவேசா.
உவேசாவின் பதிப்பில் இடம்பெறும் நூல் ஆராய்ச்சி பகுதிகள் பல முனைவர் பட்ட தகுதிக்கு சமமானவை. தமிழ் விடு தூது நூலை வெளியிட இருபது ஆண்டுகள் காத்திருந்து செம்மை செய்து வெளியிட்டிருக்கிறார். சில தரவுகளுக்காக விளக்கங்களுக்காக பல ஆண்டுகள் தேடி பெற்றுத்தான் வெளியிட்டிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டில் முதன் முதல் சிலப்பதிகாரத்தை அடியாருக்கு நல்லார் உரையுடன் பதிப்பித்திருக்கிறார். மூன்றாம் பதிப்பை அரும்பத உரையை சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பதிப்பித்திருக்கிறார். முப்பது ஆண்டுகள் கழித்து பதிப்பிக்கும் போது இருபத்தி மூன்று ஏட்டு பிரதிகளை ஒப்பிட்டு பார்த்து செம்மையாக்கி பதிப்பித்திருக்கிறார். இதுவே எனக்கு மன நிறைவான பதிப்பு என்கிறார். எத்தகைய உழைப்பு, எத்தகைய தேடல், எத்தகைய விரிந்த மனம் என்பது பதிப்பை படிக்கும் போது விளங்குகிறது. ஒவ்வொரு முறையும் புதிய ஏட்டுப்பிரதி கிடைத்தால் தான் பதிப்பித்த பதிப்பில் நேர்ந்த தவறுகளைக் கண்டு களைய முற்படும் குணம் அவருடையது. சங்க இலக்கிய பதிப்பு சார்ந்து சில கேள்விகள் எழுகின்றன. அகநானூற்றை பாலை பாடல்கள் இருநூறு, அவை ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது என்ற ஒற்றைப்படை வரிசையில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. குறிஞ்சி பாடல்கள் இரண்டு எட்டு பன்னிரண்டு பதினெட்டு என்ற வரிசையிலும், முல்லை நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு என்ற வரிசையிலும், மருதம் ஆறு பதினாறு என்ற வரிசையிலும், நெய்தல் பத்து இருபது முப்பது என்ற வரிசையிலும் பகுத்து வகுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த வைப்பு முறையை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் களிற்று யானை நிரை, நித்தில கோவை, மணிமிடை பவளம் என்ற பகுப்பு எதன் அடிப்படையில் அமைகின்றன என்று உரையாசிரியர்களுக்கு குறிப்பிடவில்லை. தமிழ் அறிஞர்களும் குறிப்பிடவில்லை. காரணம் இன்றும் காணப்படவில்லை. ஒருவேளை அகநானூற்றை உவேசா ஆய்வு செய்து பதிப்பித்திருந்தால் இதற்கு விடை காண முயன்றிருப்பார். விடை கிடைக்கவில்லையானால் சரியான விடை கிடைக்கவில்லை என்று எழுதுவார். யாரேனும் கண்டு சொன்னால் சிறப்பு என்பார். அடுத்து பிற்காலத்தில் உரிய விளக்கம் கிடைத்தால் அடுத்த பதிப்பில் வெளியிடுவதாக குறிப்பார். முதல் பதிப்பில் கிடைக்காத சில வரிகளை அடுத்த பதிப்பில் பதிப்பித்திருக்கிறார். கிடைக்கும் வரை விட்டு வைத்திருப்பதை சொல்வார். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் பாடல் பாடியவர் பாரியின் மகளிர். அவர்களின் பெயர்கள் என்று குறிப்பிடும் அங்கவை சங்கவை என்பது சரிதானா? எந்த உரையாசிரியர்கள் அப்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள்? அவ்விதம் குறிப்பிடவில்லை. பாரியின் மகள்களின் பெயர்கள்தான் என்பதற்குரிய சான்று இல்லை. சிறந்த பதிப்பு என்பது பிழைகளை நீக்கி செம்மையாக்குவதோடு நில்லாமல் மேலதிகமாக உண்மைகளை நாடி செல்வது, தவறான புரிதலை சுட்டி சரியான பொருளை எடுத்துரைப்பது, விடுபட்ட பகுதிகளுக்கான விடைகளை கண்டடைவது, பதிப்பியல் நெறிமுறையோடு உருவாக்குதல், சரியான உதாரணங்களை ஒப்புக்காட்டி விளக்குதல் என எத்தனையோ விஷயங்களை செம்மையாக்கி வெளியிடுவதுதான் மறுபதிப்பு. முதற்பதிப்புகளும் மறுபதிப்புகளும் என்கிற இப்பயிலரங்கம் பதிப்புலகில் நல்லதோர் மாற்றத்தை உருவாக்க வேண்டுமாய் விரும்புகிறேன். பண்டை தமிழ் இலக்கிய பதிப்பியல் முன்னோடி சி வை தாமோதரம் பிள்ளை அவர்களை இக்கணம் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.